குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் போட்டியிடுகிறார். செப்டம்பர் ஒன்பதாம் தேதி குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நடைபெறும் நிலையில் தில்லியில் நேற்று பிரதமர் narendramodi தலைமையில் அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. பாஜக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அக்கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக சி பி ராதாகிருஷ்ணனை நிறுத்துவது என முடிவு செய்யப்பட்டதாக தெரிவித்தனர். நாடாளுமன்ற உறுப்பினராகவும் ஆளுநராகவும் சிறப்பான அனுபவம் கொண்டவர் சி பி ராதாகிருஷ்ணன் என பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் சி பி ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டதை வரவேற்றுள்ள பிரதமர், சமூக சேவை மற்றும் விளிம்பு நிலை மனிதர்களுக்கு அதிகாரம் அளிப்பதில் அதிக கவனம் செலுத்தி வருவதாக தமது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றம் மற்றும் அரசியலமைப்பு விவகாரங்களில் அவருக்கு ஆழ்ந்த அனுபவம் இருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் மழை வெள்ள பாதிப்பால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அறுநூற்று ஐம்பத்தி ஏழாக உயர்ந்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் முதல் பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாப், கைபர் மாகாணங்கள் மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. மழை வெள்ள பாதிப்பால் நிகழ்ந்த பல்வேறு சம்பவங்களில் நூற்று எழுபத்தோரு குழந்தைகள், தொன்னூற்று நான்கு பெண்கள் உட்பட அறுநூற்று ஐம்பத்தி ஏழு பேர் இதுவரை உயிரிழந்துள்ளனர். மேலும் தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாக பாகிஸ்தான் பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க்கில் நடைபெற்ற இந்திய சுதந்திர தின அணிவகுப்பில் ஏராளமானோர் பங்கேற்றனர். எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நியூயார்க்கில் உள்ள இந்திய துணை தூதரகம் வளர்ச்சியடைந்த இந்தியா நாற்பத்தி ஏழு என்ற தலைப்பில் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தது. இந்தியாவை வளர்ந்த நாடாக்கும் தொலைநோக்கு திட்டம், உட்கட்டமைப்பு, தொழில்நுட்பம், டிஜிட்டல் பரிமாற்றம் உட்பட விரைவான முன்னேற்றங்கள் எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதையொட்டி நடிகை ராஷ்மிகா மந்தனா மற்றும் விஜய் தேவரகொண்டா உள்ளிட்டோர் கௌரவிக்கப்பட்டனர். சீனாவின் பெய்ஜிங்கில் நடைபெற்ற உலக மனித உருவ ரோபோ விளையாட்டுப் போட்டிகள் ஜப்பான் உட்பட பதினெட்டு நாடுகளில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மனித உருவ ரோபோக்கள் பங்கேற்றன. நான்கு நாட்கள் நடைபெற்ற இந்த நிகழ்வில் நூறு மீட்டர் ஓட்டம், கால்பந்து, நடனம் மற்றும் கிக் பாக்ஸிங் போன்ற இருபத்தி ஆறு போட்டிகள் நடைபெற்றன. ஒரு ரோபோ நூறு மீட்டர் ஓட்டத்தை இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து வினாடிகளில் நிறைவு செய்தது. எனினும் சில ரோபோக்கள் திடீரென சரிந்தும் ஒன்றுடன் ஒன்று மோதியும் கொண்டன. இந்த போட்டிகள் ரோபோ தொழில்நுட்பத்தின் முன்னேற்றங்களையும் அது எதிர்கொள்ளும் சவால்களையும் எடுத்துக்காட்டுவதாக அமைந்தது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் நடைபெறவுள்ள டைமண்ட் லீக் இறுதிப் போட்டியில் உலக சாம்பியனும் இரண்டு முறை ஒலிம்பிக் பதக்கம் வென்றவருமான நீரஜ் சோப்ரா தகுதி பெற்றுள்ளார். இந்த மாதம் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் டைமண்ட் லீக் போட்டி நடைபெறவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான டைமண்ட் லீக் கோப்பையை வென்ற நீரஜ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இரண்டாம் இடத்தை பிடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
துரந்த் கோப்பை கால்பந்து போட்டியில் ஈஸ்ட் பெங்கால் அணி அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. கொல்கத்தாவின் விவேகானந்தா யுபா பாரதி கிரீராங்கன் மைதானத்தில் நடைபெற்ற காலிறுதிப் போட்டியில் ஈஸ்ட் பெங்கால் அணி மோகன் பகான் சூப்பர் ஜெயிண்ட் அணியை இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறியது. இந்த வெற்றியின் மூலம் ஈஸ்ட் பெங்கால் அணி அரையிறுதிப் போட்டியில் டைமண்ட் ஹார்பர் அணியை எதிர்கொள்கிறது. மற்றொரு காலிறுதி ஆட்டத்தில் டைமண்ட் ஹார்பர் அணி ஜாம்ஷெட்பூர் அணியை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி அரையிறுதிக்கு தகுதி பெற்றது. ஆசியாவின் பழமையான கால்பந்து போட்டிக்கான இந்த கோப்பையை பதினேழாவது முறையாக வெல்லும் முனைப்பில் ஈஸ்ட் பெங்கால் அணி விளையாடி வருகிறது. சின்சினாட்டி ஓபன் டென்னிஸ் தொடரின் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் ஜாஸ்மினி பவுலினி ஸ்வியாடக் மோதுகின்றனர். நேற்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவின் இரண்டாவது அரையிறுதி சுற்றில் இத்தாலியின் ஜாஸ்மினி பவுலினி ரஷ்யாவின் வெரோனிகா குடர் மெடோவாவை மோதினார். இதில் பவுலினி ஆறுக்கு மூன்று, ஏழுக்கு ஆறு, ஆறுக்கு மூன்று என்ற செட் கணக்கில் வெரோனிகாவை தோற்கடித்து இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். முன்னதாக நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் கஜகஸ்தான் வீராங்கனை எலேனா ரெபெக்கியாவை ஏழுக்கு ஐந்து, ஆறுக்கு மூன்று என்ற செட் கணக்கில் வென்று போலந்து வீராங்கனை ஸ்வியாடக் இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். இதையடுத்து நாளை நடைபெறும் சின்சினாட்டி ஓபன் இறுதிப் போட்டியில் இத்தாலியின் ஜாஸ்மினி பவுலினி மற்றும் போலந்தின் ஸ்வியாடக் மோத உள்ளனர்.